இருக்கீங்களா?
ஓம் சாந்தி பிரதர். குஷி குஷியா இருக்கிறோம்.
ஓகே சிஸ்டர், இன்னைக்கு நாம வந்து அந்த முரளி டேட் சொல்லுங்க சிஸ்டர்.
7-6-1970.
ஓகே,
சாக்கா அவ்யக்த முரளியோட 5th part.
அஞ்சாவது part. Okay. So நேற்று வந்து நம்ம அவ்யக்த ஸ்திதியின் அனுபவம் பத்தி பேசணும். ஸோ அப்படி அவ்யக்த ஸ்திதினாலே விலகி இருக்கிறது.
ம்.
அது இருக்கும் பொழுது உழைப்பு கம்மியாகவும் பலன் அதிகமாகவும் இருக்கும். அதிக நேரத்துக்கு அதோடைய தாக்கம் இருக்கும். அவ்யக்த ஸ்திதியுடைய அனுபவத்தின் தாக்கம் இருக்கும். அது சக்திசாலியாக இருக்கும் அந்த அனுபவம் அப்படின்னு சொல்றாரு. அதனால டைம் கிடைக்கும் போதெல்லாம் தேக உணர்வுல இருந்து விடுபட்டு அவ்யக்த ஸ்திதிக்கு போயிடுங்க. அப்படியே எல்லாத்தையும் மறந்த நிலை தான் அவ்யக்த ஸ்திதி. மேல போய் உலகத்துக்கு சக்தி கொடுக்கணுன்ற ஒரு எண்ணத்தை தவிர வேற எந்த எல்லைக்குட்பட்ட எந்த நினைவும் இல்லாம இருக்கிறது.
ம்.
ஸோ அதுதான் உலக நன்மைக்காக நம்ம நேரத்தை பயன்படுத்துறது.
ம்.
ஸோ இதனால நீங்க நினைக்கிறதெல்லாம் வெற்றி அடையும். ஏன்னா உங்களுக்காக நினைச்சாதான் வெற்றி அடையாது, உலகத்துக்கே நினைக்கும் போது அது வெற்றி அடையும். ஆனால் அதாவது அவ்யக்த உணர்வுல இருந்து ஒரு காரியம் செய்தா கம்மியான முயற்சியில அதிக பலன் கிடைக்கும். ஆனா நீங்க தேக உணர்வுல இருந்து ஒரு காரியம் செய்றீங்க அப்படின்னா போக போக அவநம்பிக்கை வந்துடும். நம்மளால முடியுமா, என்னடா இவ்வளவு கஷ்டப்படுறோம் அப்படின்ட்டு மனசு குழம்ப ஆரம்பிச்சிடும்.
ம்.
அதனால பாபா சொல்றாங்க, அவ்யக்த ஸ்திதி மூலம் அனைத்து பிராப்திகளின் அனுபவத்தை அதிகப்படுத்துங்கள். ஏன்னா இப்ப பாபா பண்றது நம்ம அஞ்ஞானத்துல இருந்ததை விட இப்பதான் அதிக காரியம் செய்வோம். அதிலும் குறிப்பாக மைண்ட்ல வேற காரியம் செஞ்சுக்கிட்டே இருக்கிறோம்.
ம்.
உடலாலையுமே அதிகமாக வேலை செய்வோம். ஆனாலும் அந்த சோர்வே இருக்கக்கூடாது. அப்படி இல்லாம இருக்கணும்னா அவ்யக்த நிலையில இருந்து தான் பண்ணணும்.
ம்.
இல்லாட்டினா பண்ண முடியாது.
ம்.
அதனால்தான் இந்த அனைத்து பிராப்திகளின் அனுபவத்தை வந்து அதிகப்படுத்துங்க அவ்யக்த ஸ்திதியில இருந்துன்ற. அதிலும் குறிப்பாக உங்களுடைய அவ்யக்த மூர்த்தி கடைசியில நீங்க எப்படி இருப்பீங்களோ அந்த சம்பூர்ண நிலை,
ம். ம். ம்.
அது நம்மளால கற்பனை பண்ண முடியும். அது ஒண்ணும் கஷ்டம் கிடையாது. இதே முகம் நல்லா அப்படியே பரிசுத்தமா எந்த நினைவும் இல்லாம அப்படியே கண்கள் அவ்வளவு பரிசுத்தமா அந்த கருணை மட்டுமே நிரம்பி ஒளி உடல்ல இருக்கிறது.
ரைட்.
அப்படி நான் அப்படிதான் இருக்கிறேன் இருக்கிறேன்னு நினைச்சு நினைச்சு அந்த குணத்தை எடுத்துட்டு வரணும். அதுதான் இந்த மூர்த்தியை முன்னாடி வச்சு அதுக்கு சமமாகிறதுக்கான முயற்சி பண்ணுங்க. ஏன்னா பாபா அப்படிதான் முயற்சி பண்ண.
நம்ம எழுந்து நடந்து.
நம்ம நடந்து போகும்போதும் வரும்போதும் கூட நம்ம அப்படியே அவ்யக்த ரூபத்துல போயிட்டு இருக்கோம் அப்படின்னு கூட நம்ம நினைச்சு பாத்துக்கலாம். நம்ம உருவத்தை அப்படியே கண்ணாடி உடலா போயிட்டு இருக்கிறோம் அப்படின்னு.
கரெக்ட். கரெக்ட்.
அப்பப்ப அந்த மாதிரி பிராக்டிஸ் பண்ணிட்டே இருக்கலாம் வேலை செய்யும் போது கூட.
டக்கு டக்குன்னு அங்க போயிடணும், இங்க இருக்கவே கூடாது. சூக்ஷ்மவதனத்துக்கே போயிடணும். அங்க இருக்கிறேன். ஏன்னா எப்படியும் நீங்க நடந்து போகும்போது எதையோ நினைச்சிட்டு தான் போக போறோம். அதுக்கு பதிலாக அங்க நினைச்சா நமக்கு வந்து வருமானம் வேற ஆகிட்டே இருக்கும். உலகத்துக்கு மிகப்பெரிய நன்மையும் ஆகிட்டு இருக்கும்.
நேத்து முரளியில கூட பாபா சொன்னார்ல, அந்த உடலை விட்டுட்டு நம்ம வேலை செய்ய முடியாது, இந்த உடல்ல தான் இருந்தாகணும், ஆனா ஆத்மா அபிமானியா இருங்க அப்படின்னு சொன்னார்ல.
கரெக்ட். ஆத்மா, ஆமா, ஆத்மான்ற உணர்வு தான் அது.
உடல்ல இருந்தா கூட
அவ்யக்த ஃபரிஸ்தான்றது ஆத்மான்ற உணர்வு தான்.
உணர்வுல.
அதாவது இந்த மொத்தத்துல இந்த உடலை மறக்கணும். ஏன்னா உலகம் அழிய போகுது, புது உலகம் வரப்போகுது. அந்த அழியும் போது குழந்தைங்களுக்கு வந்து வலியே தெரியாம உயிர் எடுத்துட்டு போறதுக்கு வந்திருக்கிறார். அதுதான் வெண்ணெயிலிருந்து முடி எடுக்கிற மாதிரின்னு அடிக்கடி சொல்லுவார். அப்படி நம்ம வரணும், எந்த பதற்றமும் இல்லாம. அப்ப அதுக்கு முன்னாடி நம்மளை வந்து பழக்கப்படுத்துறாரு. பல தடவை பழக்கப்படுத்தும் போது நமக்கு அது ஒரு பெரிய விஷயமா தெரியாது.
ம்.
ஆனா மத்தவங்க தான் ரொம்ப கஷ்டப்படுவாங்க கடைசியில பாவம். ஸோ அதனால உங்க அவ்யக்த மூர்த்தியை முன்னாடி வச்சு அதுக்கு சமமாகிறதுக்கு முயற்சி பண்ணுங்க. ஏன்னா பிரம்ம பாபா அப்படிதான் பண்ணார். அப்ப இந்த விஷயத்துல ஃபாலோ ஃபாதர். அப்ப இந்த ஸ்லோகனை நீங்க நினைவுல வைங்க. அந்த அவ்யக்த ஸ்வரூபத்துக்கும் இப்ப இருக்கிறதுக்கும் வித்தியாசமே இருக்கக்கூடாது. உள்நோக்கு முகத்துல இருந்து இருந்து அதை அகற்றணும். ஃபரிஸ்தா மாதிரி உலக நன்மைக்காக சிந்திக்கிறனா அல்லது சுயநலம் இருக்குதா? சுயநலம் இருக்குதுன்னா அதை நீக்கிக்கிட்டே இருக்கணும். பாருங்க, பாபா, அதாவது பிரம்ம பாபா எப்பவாவது அவநம்பிக்கை கொண்டாரா? எவ்வளோ பிரச்சனை வந்தது அவருக்கு இல்லையா?
ம்.
எதை பார்த்தாவது பயந்தாரா இல்லையா?
ஆமா.
முதல்ல ஊர் எதிர்த்தது, அடுத்தது நாட்டை விட்டே வேற ஒரு நாட்டுக்கு துரத்தப்படுறாங்க. எதுக்குமே பயப்படல. எத்தனை குழந்தைங்க தனியா இருந்தா கூட பிரச்சனை இல்லை, குடும்பம்னு இருந்தாலே பிரச்சனை. இது பெரிய குடும்பம் வேற. எதை பற்றிய கவலை?
எல்லாருக்கும் பதில் சொல்லணும் வேற. இந்த குழந்தைகளோட பேரண்ட்ஸ் ஒரு ஒரு குடும்பத்துக்கும் பதில் சொல்லணுமே, ஏதாவது ஒண்ணு நடந்தா.
கரெக்ட். ஊறப்பட்ட கேஸ் எல்லாம் வேற இருக்குது. அதெல்லாம் பத்தி கவலையே படாம அவர் பாட்டுக்கு போறாரு. அதுக்கு ஒரு சிறந்த உதாரணம், அம்மா கோர்ட்டுக்கு போயிட்டு வராங்க.
ம்.
வந்து பிரம்மா பாபாவை பார்க்கும்போது பிரம்மா பாபா சிரிச்சுட்டு போயிட்டாரு, அவ்வளவுதான். என்னாச்சு குழந்தை இப்படியாச்சு, எதுவுமே கிடையாது.
ம். கேட்கல.
எவ்வளவு பெரிய விஷயம் இல்லையா? சோ அங்க பாபா நடத்துறாரு, உன்னையும் பாபா தான் நடத்துறாரு, என்னையும் பாபா தான் நடத்துறாரு, நான் ஏன் கவலை பண்ணணுன்ற மாதிரி இருந்துட்டாரு.
ம். அவர்
மாமாவும் அப்படியே இருந்துட்டாங்க. அப்படியே பிரம்ம பாபா அப்படியே ஃபாலோ பண்ணிட்டு இருந்தாங்க.
சோ அப்ப பாத்தீங்கல்ல எத்தனை பிரச்சனைகள் வந்தது, பயந்தாரா? அப்ப ஏன் குழந்தைங்க பயப்படுறீங்க?
ம்.
பிரம்மா குமாரிகள் நான் அதுக்குதான் பேர் வைக்கிறேன். இப்ப சிவகுமாரினா கூட சிவபாபாவை பற்றி நமக்கு ஃபுல்லா தெரியாது. அப்ப அவருடைய குணம் எப்படி இருக்கும்ன்றதை இவர் மூலமா பாக்குறோம்.
ம்.
இதுதான் பைபிள்ல என்னை கண்டவன் பிதாவை கண்டவன் இயேசு சொல்ற மாதிரி வந்துருச்சு.
ம்.
அது உண்மையிலே பிரம்மா பாபாவுடைய மகிமை அது. அப்ப என்னென்ன பிரச்சனைகளெல்லாம் எதிர்கொள்ள வேண்டி இருந்ததுன்ற அத்தனை உதாரணத்தையும் நீங்க பாத்தீங்க பிரம்மா மூலமா. இல்ல எல்லா விதமான பிரச்சனை, லௌகீக பையன் ஒரு பக்கம் பிரச்சனை பண்ணா, ஊரு பிரச்சனை பண்ணிச்சு, எவ்வளவு பிரச்சனை. இது இல்லாம மத்த குழந்தைங்களுடைய அப்பா அம்மா கணவன் இவங்கெல்லாம் வேற பிரச்சனை பண்ணியிருப்பாங்க. ஆனா எப்பயாவது அவர் மனம் கலங்கிய ரூபத்தை பாத்தீங்களா? அவர் முகத்துல கொஞ்சம் சோகம் இருந்து பாத்தீங்களா? இதெல்லாம் கண்ணு முன்னாடி பாத்தீங்க, கேட்டீங்க. அத ஞாபகம் வைங்க.
ம்.
நான் யாரோட குழந்தை? இப்ப இவங்க லௌகிகமா மிருகத்தனத்தை வளர்த்துக்கிறதுக்காக நான் தமிழன்டா, வீரபாண்டிய கட்டபொம்மன் மண்ணை சார்ந்தவன்டா, அப்படி தவறான குணத்தை வச்சுக்கிறாங்க.
ம்.
இங்க எவ்வளவு பெரிய விஷயத்த அசால்ட்டா சிரிச்ச முகத்தோட எதிர்கொண்ட.
ஆமா.
அப்ப அதுதான் அந்த பிரம்மாவுடைய குழந்தைன்றது. அப்ப பிரம்மா யாருன்னு தெரிந்தால்தானே அது சொல்லும் போது போதை இருக்கும்.
ஆமா.
அதனால சதா இதை ஞாபகம் வைங்க. அன்புல சம்பூர்ணமாகணும். சரிங்களா?
லௌகீகத்துல கூட அந்த கஷ்டமான வேலையை முடிச்சான்னா அது பெரிய பிரம்ம பிரயத்தனம் தெரியுமா அப்படின்னு சொல்லுவாங்க. பிரம்ம பிரயத்தனம்ங்கிறது அவருக்கு பெரிய கஷ்டமான காரியம். அதை நடத்துறது ரொம்ப கஷ்டம். அது சாகாரத்துல நம்ம மக்களுக்கே தெரியுது, அஞ்ஞானி மக்களுக்கே அது தெரியுது.
கரெக்ட். இது ஒண்ணும் பெரிய பிரம்மசூத்திரம் கிடையாதுன்னுவாங்க இல்லையா?
கிடையாதுன்னு. ஆமா.
எல்லாத்துக்கும் ஒரு பெரிய இதுவாக பிரம்மாவை தான் வைக்கிறாங்க. ஆனா அவர் என்ன பண்ணாருன்னு தெரியாது யாருக்கும்.
ஆமா.
ஆனா கரெக்டா சொல்றாங்க.
ஆனா தெரியாமலே சொல்றாங்க.
சோ அப்ப பிரம்மா பாபா எப்படி சிவபாபாவுடைய அன்புல சம்பூர்ணமா இருந்தாரோ, எந்த ஒரு கஷ்டமும் இல்லாம இருந்தாரோ, அதே மாதிரி இருங்க. ஏன்னா அன்பானவருக்கு தன்னை பற்றி எந்த உணர்வும் இருக்காது. ஃபர்ஸ்ட் தன்னை பற்றி உணர்வு இருந்தாதான் கஷ்டப்படுறது.
சிநேகிக்கு தன் உணர்வு இருக்குமா அப்படின்னு ஒரு அன்பா ஒரு கேக்குற மாதிரி ஒரு தோணுது இல்ல நமக்கே. நம்ம அப்பா ஏதாவது சொல்லும் போது உனக்கு இப்படி கூட தோணுமா அப்படின்னு அப்படியே அப்பா அப்படியே புடிச்சு கேட்பாங்கல்ல, அந்த மாதிரி இருக்கு அவரு பேசுறது.
கரெக்ட்.
சிநேகிக்கு தன் உணர்வு.
அன்பே சொரூபமா இருக்கிறோம். எப்ப உங்களையே நீங்க அழிச்சுக்கிட்டீங்களோ, பாபா குழந்தை ஆகணும்னா தன்னைத்தானே அழிச்சுக்கிட்டோம்னு அர்த்தம். ஆக்சுவலா பிள்ளையாருடைய தலை சிவன் வெட்டினார். ஆக்சுவலா சிவன் வெட்டல, பிள்ளையாரே வெட்டிக்கிட்டார். ஆக்சுவலா அம்மனுடைய ஒரு கதை, வடநாட்டுல ஒரு கதை இருக்குது.
ம்.
அதுல அம்மனே தான் அவங்க கழுத்தை வெட்டிக்குவாங்க. வெட்டி கழுத்து வழியா தண்ணி வரும்.
ஆ.
2 பேர் வந்து அந்த ரத்தத்தை குடிப்பாங்க. சாரி, ரத்தம் வரும், அதை குடிப்பாங்க.
ம்.
இதுதான் பைபிள்ல இயேசு ரத்தத்தை சிந்தினார் பாவத்தை கழுவுன்றது. அப்ப அனைத்தையும் கொடுக்க இழக்க தயாரா இருக்கிறோம் அன்புக்காக.
ஓ.
ஏன்னா எல்லாம் நம்முடைய குழந்தைங்க, அந்த அன்பு.
ம். ம்.
அப்ப நீங்களே இறந்த பிறகு உங்களுக்கு என்ன கஷ்டம்? அப்ப இறக்கலையா?
ம்.
இறந்துட்டீங்க தானே? யாரு இறந்துடுறாங்களோ அவங்க எரிஞ்சிடுறாங்க.
ம்.
எந்த அளவுக்கு தன்னைத்தான் தேக உணர்வுல இருந்து அழிச்சுக்கிறாங்களோ அந்த அளவுக்கு அவ்யக்த ரூபத்துல பாபாவை சந்திச்சுக்கிட்டே இருப்பீங்க. அழிக்கலைன்னா இங்க இருக்கக்கூடிய விஷயம் தான் ஞாபகம் இருக்கும்.
ம்.
ஃபுல்லா அழிச்சிட்டு அதாவது உலகம் அழிந்து இறந்து நாம மேல கொஞ்ச நேரத்துக்கு இருப்போன்றதை தான் நம்ம நினைச்சிட்டு இருக்கோம். அப்ப அதே நினைப்பு இப்பவே இருக்கணும்.
ம்.
அப்பதான் நீங்க இங்க இறந்துட்டீங்கன்னு அர்த்தம்ன்ற. இல்ல இறந்தா அங்க போகணும்ன்றதான் லட்சியம்.
ம்.
அதான் பிராமணன்ல இருந்து ஃபரிஸ்தா, ஃபரிஸ்தாவுக்கு அப்புறம் தான் தேவதை. இப்ப முதல்ல அங்க போறதான் லட்சியம்.
ஆ.
அது இங்க இருந்துகிட்டே நீங்க போகணும். அப்ப இங்க உயிரோட இருந்துகிட்டே இறக்கணும்ன்ற. எவ்வளவு ஆழமான ரகசியம். இந்த மாதிரி பயிற்சி உலகத்துல யாராவது பண்றீங்களான்னு நாளைக்கு முரளியில கேட்கிறாரு பாபா, சாக்கார முரளியில கூட.
ஆ.
சோ எந்த அளவுக்கு உங்களை நீங்க அழிச்சுக்கிறீங்களோ அந்த அளவுக்கு தான் அவ்யக்த ரூபத்துல பாபாவை சந்திக்க முடியும். உங்களை சரியா அழிச்சிக்கலைன்னா பாபாவை சந்திக்கிறதும் சரியா சந்திக்க முடியாது. அந்த அதீந்திரிய சுகமோ அந்த அனுபவமோ ஏற்படாது. அவ்யக்த சந்திப்பு அனுபவம் ஆகல ஆகலைன்னா இதான் ஆகல, இதுதான் காரணம். ஏன்னா சந்திப்புன்றது திருவிழா. சந்திச்சாதான் அது திருவிழா. சந்திக்கலைன்னா அங்க திருவிழா கிடையாது. இப்ப சந்திக்காம எப்ப சந்திக்க போறீங்க? இப்ப மட்டும்தான் அதுக்கான நேரம். மத்ததெல்லாம் இதோடைய நினைவாக பக்தியில கொண்டாடுவீங்களே தவிர நிஜமா சந்திக்கிறது இப்பதான்.
ம்.
இப்ப சந்திக்காம எப்ப சந்திக்க போறீங்க? லௌகீக உறவுகள்லாம் 5000 வருஷமும் இருக்கதான் போகுது. இந்த ஒரு ஜென்மம் தான் பரலௌகீக உறவு கிடைச்சிருக்கு.
ம்.
இப்ப சந்திக்காம எப்ப சந்திக்க போறீங்க? எவ்வளவு சூப்பரான பாயிண்ட் இல்லையா? அதனால
அதுவும் இப்ப ரொம்ப ஷார்ட் டைம். இந்த 10 வருஷத்துக்குள்ள அவ்வளவு பிராக்டிஸ் பண்ணணும். அந்த 10 வருஷமே எப்படி போதோ தெரியாது. இன்னும் கொஞ்சம் வருஷம் தான் இருக்கு.
அது அது அதிகமாயிட்டே இருக்கும். ஆனா அதை விட பவர்ஃபுல்லா நம்ம மாறிடணும். அப்பதான் அது நமக்கு வலிக்காது. இல்லைன்னா அது நமக்கு வலியை கொடுக்கும். சிநேகத்தை சமநிலையா மாத்திடணும். சிநேகம் குப்தமாகவும் சமநிலை பிரத்யட்சமாகவும் இருக்கணும் இல்லையா? பாபாவுக்கு சமமான நிலை வெளிப்படையா தெரியணும். அன்பு உள்ளடங்கி இருக்கு இல்லையா? அன்பு வந்து வெளியில தெரியாது, அது உள்ளுக்குள்ளதான் இருக்கும்.
ம்.
பாபா மேல இருக்கிற அன்பு அது எப்படி தெரியும்னா, பாபாவா உங்களை பார்க்கும்போது பாபாவே பாக்குற மாதிரி தெரியுது பாருங்க. அந்த சமநிலையின் மூலமா தான் தெரியும், அது வெளிப்படும்.
ம்.
மற்றபடி இந்த பாபா சொல்ற எந்த விஷயமும் உங்களுக்கு புதுசு கிடையாது. ஆல்ரெடி உள்ள இருக்குது. அதை நீங்க வெளிப்படுத்த மட்டும் செய்யணும். பிரத்யக்ஷம் பண்ணா போதும். உள்ள இருக்குது. ஸ்கிரீன் திறக்கிற மாதிரி தான் சாமி அலங்காரம் பண்ணி உள்ள இருக்குது. ஸ்கிரீனை திறந்துட்டா போதும். அது மாதிரி உள்ளுக்குள்ள இருக்கிற தெய்வீக குணத்தை வெளிப்படுத்திட்டா போதும். தரிசனம் கொடுங்கன்ற அந்த தெய்வீக குணத்தை தரிசனம் பண்ண வைங்க எல்லாரையும். பிரத்யக்ஷம் மட்டும்தான் பண்ணணும்.
அது அலௌகிகத்துல ஆப்போசிட்டா சொல்லுவாங்க. எனக்குள்ள இருக்க மிருகத்தை தூண்டி விடாத அப்படிம்பாங்கல்ல.
கரெக்ட். இங்க தெய்வீக குணத்தை
என்னோட இன்னொரு முகத்தை பார்க்க வச்சிடாத. அது அவங்களோட இது. நம்ம வந்து தெய்வீக முகத்தை காட்டணும்.
கண்டிப்பா. இது ஆக்சுவலா நாளைக்கு சாக்கார் முரளி அவ்வளோ பவர்ஃபுல். 30ஆம் தேதி 30 அக்டோபர் முரளி பயங்கரமா இருக்கும். அவங்களது அழிவின் சக்தி அறிவியலின் சக்தி, நம்மளது அமைதியின் சக்தி. அவங்களுக்கு அறிவியல் அகங்காரம் இருக்கிற மாதிரி உங்களுக்கு அமைதியின் அகங்காரம் இருக்கணும்ன்ற அகங்காரம்ன்ற வேர்டே சொல்றாரு. அதான் சுத்த அகங்காரம். ஏன்னா இந்த அமைதியின் மூலமா தான் நான் உலகத்தை அடைய போறேன். அந்த சுத்த அகங்காரம். இதோடைய நினைவு இன்னைக்கு வரைக்கும் பக்தியில வந்து அந்த அந்த பிராமணர்களை அவமானப்படுத்துற மாதிரி அமைதியா இருந்தே காரியத்தை சாதிச்சிடுவான்ப்பான்னுவாங்க. நம்ம பண்றதை அங்க பயன்படுத்துறாங்க உதாரணத்துக்கு. சோ இங்க அமைதியா இருக்கிறதான் பாபா பிரத்யக்ஷப்படுத்துறது. இந்த பிரத்யக்ஷப்படுத்துறது தான் அங்க கோயில்ல கூட அந்த கும்பாபிஷேகம் அன்னைக்குதான் திறப்பாங்க, எல்லாரும் பிரத்யக்ஷப்படுத்துறாங்க இல்லையா? சோ அப்படி நீங்க பிரத்யக்ஷம் தான் பண்ணணும். கும்பாபிஷேகம் பண்றதுதான் இது. சோ அங்க கோயில்ல மூலவர் சிலையை வைக்கிறத பிரதிஷ்டை பண்றதுன்றாங்க. சோ இங்க பிரத்யக்ஷம் பண்றதா அங்க பிரதிஷ்டை பண்றது அப்படின்ட்டு வருது. சோ முந்தைய கல்பத்துல உங்களுக்குள்ள இருந்த சமஸ்காரம் இப்ப உள்ளடங்கி இருக்குது. ஏற்கனவே இருந்தது அந்த நடிப்பு எல்லாமே அழிவற்று இருக்குதுன்னு அதுக்கு தான் சொல்றாரு. அதை ஜஸ்ட் வெளிப்படுத்தினா போதுன்ற. உள்ள இருக்கிற அந்த தெய்வீக சமஸ்காரங்களை வெளிப்படுத்துங்கன்றத அங்க காலி அசுர சமஸ்காரத்தை வெளிப்படுத்துற மாதிரி காட்டிட்டாங்க இல்லையா? தெய்வீக குணத்தை வெளிப்படுத்துறதுக்கு பதிலாக. சோ முந்தைய கல்பத்துல உங்களுடைய வெற்றி சொரூபம் ஞாபகம் இருக்குது தானே இல்லையா? மாயையின் ஒவ்வொரு ரூபத்தையும் வெற்றி கொண்டீர்கள். காமமா இருக்கட்டும், கோபமா இருக்கட்டும், வீண் விஷயம், உலகியல் கவர்ச்சி, உலகியல் ஆர்வம், பேராசை எல்லாத்தையும் வெற்றி கொண்டு அமைதியா இருந்தீங்க. சோ அது நினைவு வருதா? சோ இப்ப உள்ளடங்கி இருக்குது இல்லையா? அதை நினைச்சு பார்க்க பார்க்க ஞாபகம் வரும்ன்ற. அருந்ததி பருவத்துல உனக்குள்ள போ, உள்ள போ, உன் ஜென்மங்களை கடந்து போ, தெரியும் அப்படின்ட்டு அந்த அருந்ததி குணம் வெளிப்படுற மாதிரி பாபா இப்ப சொல்றாரு, உள்ளடங்கியவற்றை நடைமுறை பிரத்யட்ச ரூபத்துல கொண்டுட்டு வாங்க, வெளிப்படுத்துங்க.
எப்பவுமே உங்களுடைய அந்த சம்பூர்ண நிலையின் சொரூபம், ஃபரிஸ்தா சொரூபம், சம்பூர்ண சொரூபம்ன்றது அதுதான் ஃபரிஸ்தா சொரூபம். கூடவே எதிர்கால 21 பிறவி தேவதைகளுடைய சொரூபம், ரெண்டுத்தையும் முன்னாடி வைங்க. அதுதான் நான். அதுக்கப்புறம் இருந்த எதுவுமே எனக்கு ஞாபகம் இருக்கக்கூடாது. ஏன்னா நான் என்ன நரகத்துக்கு போறேன் அதை நினைக்கிறதுக்கு இல்லையா? அந்த தெய்வீக குணம் அதை எடுத்துட்டு வாங்க. சோ இதுதான் அங்க சாமி ஆட வைக்கிறாங்க இல்லையா? சாமி வரணும் வரணும் வரணும்.
ம்.
ரொம்ப நிறைய பேர் ஃபீல் பண்ணுவாங்க, ஐயோ எனக்கு சாமி வரல, எங்க குடும்பம் வம்சம் வம்சமா பண்ணுது, நான் ரொம்ப ஃபீல் பண்ணேன், அதுக்கப்புறம் ஒரு நாள் வந்துச்சுன்னுவாங்க.
ம்.
ஸோ நம்ம கல்ப கல்பமா நமக்குள்ள
ம். அதுதான் அது நினைக்க நினைக்க ஒரு கட்டத்துல வந்துருது. அது நினைக்க நினைக்க. அது
கரெக்ட். அந்த மாதிரி இயக்கம் இதுல இருக்கணும்.
அதே மாதிரி அந்த 21 பிறவியோட இதை எப்படி இருக்கும் அப்படின்னு நினைச்சு நினைச்சு பார்க்க பார்க்க அது ஞாபகத்துக்கு வந்துருங்கிறாரு.
எடுத்துட்டு வந்தோம். கரெக்ட். நிறைய பேரு தங்களுடைய வீட்டை எப்படி அலங்கரிக்கிறாங்க, தன்னுடைய குழந்தை பருவத்து போட்டோல இருந்து ஒவ்வொரு காலகட்டத்து போட்டோவும் இப்ப வீடியோலாம் கூட எடுத்து வச்சுக்கிறாங்க.
ம்.
வெவ்வேறு ரூபத்தின் நினைவு சின்னம் இது இல்லாம வேஷம் போட்டு வேற எடுத்து போட்டோ வச்சு அலங்காரம் பண்ணி இருப்பாங்க. அந்த மாதிரி உங்க மனம்ன்ற கோயில்ல நீங்க இப்ப அலங்காரம் பண்ணணும். என்ன அலங்காரம் பண்ணணும் அப்படின்னா, உங்களுடைய சம்பூர்ண சொரூபத்தின் மூர்த்தியை, வருங்கால அநேக பிறவிகளின் மூர்த்தியை தெளிவான ரூபத்துல மனசுல எடுத்துட்டு வர்றதுதான் மனம்ன்ற கோயில அலங்காரம் பண்றது.
ம்.
அப்படி பண்ணிட்டீங்க, அதையே பார்த்துட்டு இருந்தீங்கன்னா பிறகு வேற எந்த பக்கமும் உங்க சங்கல்பம் போகாது. ஸ்ரீரங்கம், திருப்பதி இந்த மாதிரி கோயில்லாம் அப்படியே ஒரு செகண்ட் பார்த்தா போதும்னு அப்படியே மெய் மறந்து பாக்குறாங்க. அதுக்காக எவ்வளவு செலவு பண்ணிட்டு நார்த் இந்தியால இருந்தெல்லாம் வராங்க. ஒரு செகண்ட் அந்த ஜடச்சிலையுடைய தரிசனம், அது நாம தான்.
ம்.
அப்ப உயிரோட்டமா நாம இருக்கிறத நாம எப்பவுமே பார்த்துட்டு இருக்க சொல்றாரு உள்ளுக்குள்ள. அதுதான் நான், அதுதான் நான், இது நான் கிடையாது, இது நான் கிடையாது. அது சொல்லி சொல்லிதான் எடுத்துட்டு வரணும். ஆனா இல்ல, இதுதான் நீன்னு உலகம் ஃபுல்லா நம்ப வைக்க முயற்சி பண்ணும்.
ஆ.
கிடையாது, இது நான் கிடையாது, செத்துட்டேன். சோ மைண்டுக்குள்ள அதை பார்த்துக்கிட்டே இருந்து இருந்து அந்த குணத்தை எடுத்துட்டு வரணும். ஸோ செம பவர்ஃபுல் முரளி. நாம மீதிய நாளைக்கு பார்க்கலாம் சிஸ்டர். ஓம் சாந்தி. ஸோ கொஞ்சமா பார்க்கறதே அந்த ஒரே பாயிண்ட் சதா ஞாபகம் இருக்கணும்ன்றதுக்காக தான்.
ஓம் சாந்தி.
ஓம் சாந்தி.
அந்த அவ்யக்த ஸ்திதியிலே இருக்கும். ஓம் சாந்தி.